துணை முதலமைச்சர் ஆகிறார் உதயநிதி. இன்னும் ஆவல, எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை, அதிகாரப்பூர்வமாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கூட இல்லை. ஜஸ்ட் ரூமர் ரூமர் அவ்வளோதான். ஆனால் அந்த ரூமரை கேட்ட உடனேயே சில பூமர்களுக்கு பொறுக்க முடியாமல் பேயாட்டம் ஆடுறாங்க. ஆனால் இவங்க ஆடுறதை பார்க்குறப்பைய சில பேருக்கு ஒரு ஐடியா தோணும், ஒன்றுமே பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த ஆட்டம் ஆடுறாங்களே, ஒரு வேலை பண்ணிட்டா என்ன ஆட்டம் ஆடுவாங்க, வேட்டி கலர்றது கூட தெரியாத அளவுக்கு ஆடுவாங்க போலயே. இல்லைப்பா, அந்த அளவுக்கு வந்து அவங்களோட பெர்ஃபார்மன்ஸு இருக்குது. ஆனால் உதயநிதி உண்மையில துணை முதலமைச்சரானா யாருக்கு சிக்கல்னு நினைக்கிறிய, யாருக்கு பிரச்சனைன்னு நினைக்கிறிய? உண்மையான பிரச்சனை மற்றவங்க வெளியில வர்றதை விட உள்ளுக்குள்ள வர்ற பிரச்சனைகள் தான் அதிகம். என்னென்ன தெரியுமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா டா கூத்தடி கோப்பு. இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அதே சம்பவம், ஹிஸ்டோரி ரிப்பீட். அப்போ இதே மாதிரி செப்டம்பர் பதினேழாம் தேதி நினைக்கிறேன், ஒரு முப்பெரும் விழா அங்கே இதில் நடந்துச்சு, மெரினால நடந்துச்சு. அந்த முப்பெரும் விழாவில் தான் ஒரு அடியை போட்டாங்க. அதாவது ரெண்டாயிரத்தில் சரியாக சொல்ல போனால். அப்போ வந்து ஒரு அடி அங்கே கலைஞர் முன்னாடியே. அப்போ ஐயா அன்பழகன் பேசினார். பேசினப்பயே அழகாக சொல்லிட்டு போயிட்டாரு கலைஞர்கிட்ட, அடுத்ததாக நீங்கள் ஒரு ஆளை எங்களுக்கு காமிக்கணும். இப்போ அதே குரல் பவள விழா அப்போ இவர் எஸ் எஸ் பழனிமாணிக்கம் இருக்கார், அவர் சாதாரண ஆள் இல்லை, ஒம்பது முறை மக்களவை தேர்தலில் போட்டி போட்ட ஒரு மனுஷன், ரொம்ப ரொம்ப தீவிரமான கலைஞர் பற்றாளர். அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஐயா ஸ்டாலினுக்கிட்ட, நீங்கள் பவள விழாவை நடத்திட்டீங்க, நல்ல நெடுநாள் வாழணும், ஆனால் வைர விழாவுக்கு எங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றை வந்து கையில் கொடுத்துட்டு போங்க, நாங்கள் இதுக்கப்புறம் இருக்கா இல்லையா அப்படின்னு மறைமுகமாக எதுவும் சொல்லாமல் நேரடியாகவே போட்டாப்புல. ரொம்ப நாள் இந்த ரூமர் இருந்துச்சு, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்குங்க. அது உள்ளேருந்து வந்துச்சா வெளியிலேருந்து வந்துச்சா சைட்லேருந்து வந்துச்சா அதெல்லாம் தெரியாது. ஆனால் அடிக்கடி இப்பெல்லாம் ரொம்ப அவர் அமைச்சர் ஆன அவர் எம்எல்ஏ ஆனதுலேருந்து அந்த டாக்கு அங்கங்கே ஓடிக்கிட்டு தான் இருக்குது. சில நேரங்களில் வெளியிலேருந்து சும்மா எதையாச்சும் ஒன்று கிளப்பி விடுவாங்க. அது அப்படியே தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இப்போ வந்து பயங்கரமாக கொழுந்து விட்டு எரியுது. அவர் அந்த பவள விழால போட்ட நங்கூரம் அப்படி நேரடியாகவே வந்து உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்குங்க.
அதோட இப்போ போயிட்டு உதயநிதிட்ட கேட்டீங்கன்னு வைங்களேன், அவர் அழகாக சொல்லுவார், ஏங்க அது முதல்வர் கையில் இருக்குங்க, அவர் நாங்கள் அவர் என்ன சொன்னாலும் நாங்கள் ஏற்றுக்குவோம், கொடுத்தா வாங்கிப்போம், கொடுக்கலனாலும் பேசாமல் இருப்போம், யாருக்கு என்ன பதவி கொடுக்கணும் இது முழுக்க முழுக்க அவரோட முடிவு. அதில் நமக்கு அவர் சொன்னா தான் எனக்கே தெரியும், நீங்கள் வந்து என்கிட்ட கேட்டீங்கன்னா எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே நழுவி இது வரைக்கும் போயிருக்காப்புல. முதல்வர்கிட்ட கேட்டது கூட வழுக்குது ஆனால் பழுக்கலை அப்படின்னு வந்து அவரும் நிறையா டைம் சொல்லிட்டு அப்பப்போக்கி ரொம்ப கேஷுவலாக அதை ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனால் இப்போ திடீர்னு அது என்ன காரணத்துக்காகன்னு தெரியல, ரொம்ப ஹைப்பில் உச்சியில் போய் நிற்கிது. உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவியை கொடுக்க போகிறாங்க, அதுக்காகத்தான் டிஸ்கஷன்ற லெவலுக்கு போகுது. இப்போ உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவியை கொடுக்கறதுல திமுகவுக்கு என்ன சிக்கல்? மற்ற கட்சியிலாம் ஒன்றும் பெருசாகவே இருக்காது. அதிகபட்சம் போனால் ஒரு நாலு நாள் பேசுவாங்க, அஞ்சு நாள் பேசுவாங்க, பத்து நாள் பேசுவாங்க அதிகபட்சம். அடுத்தடுத்து வந்து அவங்க வந்து ரெகுலர் ரொட்டீன் ஒர்க்கை பார்க்க போயிடுறாங்க. ஒரு நாலஞ்சு நாள் சும்மா ஒரு நியூஸ் தான் அது. முதல்ல இதை ப்ராக்டிக்கலாக புரிஞ்சுக்கோங்க. அது ஒன்றும் அந்த அளவுக்கு பெருசாக அவங்கள ஒன்றும் அந்த கட்சியில் நடக்கிற உள்கட்சியில் நடக்கிற விஷயங்கள் அந்த அளவுக்குலாம் எதுவும் வெளியில் இருக்கிறவங்கள பாதிக்காது. அது வந்து எப்போ பாதிக்கும், எப்போ அவங்களுக்கு பயம் வரும்னா, உள்ள ஒரு ஸ்ட்ராங்கான விஷயங்கள் செய்கிறப்போ அது உள்ளுக்குள்ளே கொஞ்சம் பயத்தை கிளப்பி விட்டுரும். உண்மை அதுதான். ஏன் உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்குறீங்க, வேற ஆளே கிடையாதா? ஆக்சுவலி இதை வந்து ஒரு நாலஞ்சு நாளைக்கு வந்து பண்ணுவாங்க, அப்பப்போக்கு எப்பப்போ தேவையோ அதை வந்து லைட்டாக தொட்டுப்பாங்க. ஆனால் இதனால அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. ஆனால் உண்மையிலேயே உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்குறதுனால உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். என்ன மாதிரி பிரச்சனைகள் அப்படின்னா, ஐயா கலைஞர் இருக்கிற அனு அனுபவம் அது வேற, ஐயா ஸ்டாலினுக்கு இருக்கிற அனுபவம் அது வேற, இப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கு இருக்கிற அனுபவம் அது டோட்டலாக வேற. அவர் இந்த முழுசா உள்ளுக்குள்ள அவர் நிறைய பாலிடிக்ஸ் பண்ணிட்டு வர்றாரு, பிரச்சாரத்துக்கு போறாரு, கட்சிக்காரங்களை கவனிக்கிறாரு, இளைஞர் அணியை மெயின்டைன் பண்றாரு, கேண்டிடேட் செலக்ட் பண்றாரு, எல்லாம் ஓகே. ஆனால் அதையும் தாண்டி ஏகப்பட்ட அரசியல், வெளியில நடக்கிற அரசியலை பண்ற அரசியல் வேற, உள்ளுக்குள்ள இருக்கிற அரசியல் அப்படின்றது வேற. எவ்வளவு பேரை அனுசரித்து போகணும், எவ்வளவு பேரை அட்ஜஸ்ட் பண்ணணும், எந்த நேரத்தில் அட்ஜஸ்ட் பண்ணணும், யார் யாரை எப்படி ஆஃப் பண்ணணும், யார் யாரை எப்படி தட்டி கொடுத்து வேலை வாங்கணும், இது எல்லாம் இருக்கு. அதிகாரிகள் ஆரம்பிச்சு கூ அதை நம்ம கூடவே இருக்கிற அமைச்சர்கள் ஆரம்பிச்சு கட்சிக்காரங்க மாவட்டம் வட்டம் மேலேருந்து கீழே வரைக்கும் கூட்டணி கட்சிகள் ஒவ்வொன்றையும் இது எல்லாத்தையும் சமாளித்து கடைசியில் மக்கள், அதுக்கப்புறம் எதிர்கட்சி, சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ துணை முதலமைச்சர் அப்படின்றது என்னமோ போயிட்டு நம்ம பதவி ஏற்று ஒரு பதவி பிரமாணம் ஆளுநர் செஞ்சு வைக்கிறது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு அமைச்சருக்கு ஆளுநர் பிரமாணம் செஞ்சு வைக்கலாம், அது ஒரு பெரிய நியூஸ் ஆகும். ஆனால் துணை முதலமைச்சருக்கு ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் ஒரு ஒரு ஆர்டர் ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் கணக்கு. கூடுதலாக ரெண்டு மூணு டிபார்ட்மெண்ட்டு வேணால் சேரும், முக்கியமான துறைகளை கொண்டாந்து வைப்பாங்க. அதை எப்படி டெவலப் பண்ணுறது, அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, என்ன ஏது, இது எல்லாத்தையும் கொண்டாந்து வைப்பாங்க. இப்போ இவரை கொண்டாந்து உள்ளுக்குள்ளே இப்போ சென்ட்ராக கொண்டாந்து, இப்போ நாளைக்கே வந்து அவர் முதல துணை முதலமைச்சர் ஆகிட்டாருன்னு வைங்கள, அவர் துணை முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா உடனே வந்து எல்லா பொறுப்பும் ஐயா ஸ்டாலின் வந்து அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகி இவர் கைக்கு வந்து இவர் எல்லாத்தையும் கவனிப்பாரான்னா கிடையவே கிடையாது. அவர் பக்கத்தில் இருந்து பார்ப்பார். ஆக்சுவலி அதுதான் இதுக்கு உள்ள நுழையிற ஒரு என்ட்ரி பாயிண்ட். இது வரைக்கும் நம்ம ஆடின, அதாவது உதயநிதி ஆடின கேம் வேற. ஒரு துணை முதலமைச்சர் ஆனார் அப்படின்னா திமுக எடுக்கிற ரிஸ்க்குன்றது ரொம்ப பெரிய ரிஸ்க். ஏன்னா ஐயா ஸ்டாலின் எவ்வளோ நாள் கழிச்சு உள்ளே வந்தார். ஏன்னா அவர் உள்ளே வந்ததுக்கான காரணங்கள் நிறையா, லேட்டானதுக்கான காரணங்கள் நிறையா. அங்கே உள்ளுக்குள்ளே வந்து இங்கேயா அங்கேயான இதெல்லாம் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஓகே இனிமே இங்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு முழுசாக கொண்டாந்து கொடுக்கறதுக்கு ஏகப்பட்ட தடைகள் இருந்தது உள்ளுக்குள்ளேயே. ஆனால் உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு தடையும் கிடையாது. இன்ஃபேக்ட் சொல்ல போனோம்னா அங்கங்கே ஏன் இன்னும் ஆக்கலை அப்படின்ற ஒரு கேள்வி தான் உள்ளுக்குள்ளே வந்துக்கிட்டு இருந்ததே தவிர, எப்போ ஆக்குவீங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததே தவிர, இது வேண்டாம் அப்படின்னு உள்ளுக்குள்ளேருந்து எங்கேயுமே வரல. வெளியிலேருந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். அவங்க எப்பயுமே அப்படித்தான், எது பண்ணாலும் வேண்டான்ட்டுருவாங்கன்னு வைங்களேன். அதை வெளியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, ஆப்போசிட்டில் இருக்கவங்க அத்தனை பேரும் எதையாச்சும் சொல்லி செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அவர் உதயநிதி எடுக்க போகிற இது வரைக்கும் அவர் பார்த்துக்கிட்டு இருந்த வேலை டபுள் the ஒர்க்காக இருக்கும், ட்ரிபிள் the ஒர்க்காக இருக்கும். இந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணுறது எப்படின்றதெல்லாம் அது உள்ளே இருக்கிறவங்களை வெளியிலேருந்து நம்ம பார்க்குறப்போ எவ்வளோ பெரிய பதவி, இவ்வளோ பொறுப்புகள், இப்படி ஈஸியாக மேலே வந்துட்டார், அங்கே எவ்வளோ அழகாக ஜம்முன்னு உட்கார்ந்துருக்காரு, நமக்கு இதெல்லாம் தோணலாம். ஆனால் அந்த அரசியலுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அதோட அந்த ரகுவரை சொல்வார்ல, உண்மை, நான் உட்கார்ந்து இருக்கிறது அந்த முள்ளு சேரு, என் தலையில் இருக்கிறது முள்ளு கிரீடம் பாருல, உண்மை அது. அதை அனுபவிக்கிறவனுக்கு மட்டும்தான் தெரியும். வெளியிலேருந்து பார்க்குற நமக்கு அது ஒன்றும் பெருசாக தெரியாது. ஜாலியாக வர்றாங்க, ரெண்டு மூணு பேசுகிறாங்க, ஆஃபீஸ் போகிறாங்க, கையெழுத்து போடுறாங்க, சொகுசாக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். பட் அதில் இருக்கிற அந்த ப்ரெஷர்ஸ் எல்லாம் வந்து அதை ஹேண்டில் பண்ணுற விதத்தை ஒழுங்காக ஹேண்டில் பண்ணல. இதெல்லாம் வந்து மண்ணில் செஞ்சு வச்ச மாதிரி ஏதோ ஒரு சப்போர்ட்டில் ஒன்றுக்கு ஒன்று சப்போர்ட்டில் உள்ளுக்குள்ளே ஒட்டிக்கிட்டு இருக்கான்.
அது எங்கேயாச்சும் ஒரு இடத்துல திடீர்னு தொடக்கூடாத இடத்துல தொட்டோம், வேற ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னு வைங்கள, ஹேண்டில் பண்ணுற விதத்தில் ஹேண்டில் பண்ணலன்னா மொத்தமாக பொல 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 பொலன்னு உதிர்ந்துடும். இது திமுக எடுக்கிற உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக கொண்டு போய் உட்கார வைக்கிறதுன்றது திமுகவுக்கு இப்போ ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலை. இந்த ரிஸ்கை ரொம்ப தைரியமாக எடுக்கிறான்னா அதுக்கே ஒரு தைரியம் வேணும். அவங்க கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி உள்ளே போய் உட்கார்றதுக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு தைரியம் வேணும். எவ்வளோ பேர் சுற்றி அத்தனை பேரும் எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுங்க, அவங்கள ஒன்றோட ஒன்று ஒன்றா இணைச்சி கையை கோத்து அவங்கள கொண்டு போகிறது, வழி நடத்துறது அப்படின்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. இது பாசிட்டிவாகவும் பாசிட்டிவாகவும் போகலாம், நெகட்டிவாகவும் போகலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு ஒத்திகையா? கிடையவே கிடையாது. அதுக்கும் மேலே தான் ஐயா ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் அவர் தான் கட்சி, அவர் தான் இது எல்லாமே அவர் தான். அதில் யாருக்கும் எந்த மாற்றமும் இல்லை இப்போ இருக்கிறவங்க முத கொண்டு. ஆனால் அதுக்கடுத்து உள்ளே கொண்டு வர்றது அந்த சேலஞ்சிங். இப்போதைக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு எந்த விதமான ஒரு பேர்டனுமே இருக்காது, எந்த விதமான ஒரு சேலஞ்சஸுமே இருக்காது. ஆனால் அதே நேரத்தில் வேணும்னே சில டெஸ்டெல்லாம் வைப்பாங்க உள்ளுக்குள்ள, இப்போ என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். இப்போ அதெல்லாம் தாண்டி வரணும் இல்லையா? அதில் ஏதாச்சும் மிஸ்ஹேண்ட்லிங் ஆச்சு அப்படின்னா அதெல்லாம் ஃபிக்ஸே பண்ண முடியாது. ஏன்னா ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்குது. நிறையா பேர் ஏன் அண்ணன் நேருவே வாயை திறந்து சொல்லியிருக்காப்புல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்றது சாதாரணமான எலெக்ஷனாக இருக்காது, நிறைய சண்டை போடணும். ஏன்னா ஏன் அங்கங்கே சிலது வந்து ஹீட்டான ஒரு விஷயத்தில் உட்கார்ந்துருக்கு. எப்போ அது வந்து வெடிக்கும், எப்போ அது வந்து பிளக்கும், அதெல்லாம் நமக்கு தெரியாது, அவங்களுக்கே தெரியாதுன்னு வைங்களேன். திடீர்னு ஏதாச்சும் ஒரு சமயத்தில் இப்போ மேலே எழுந்து வர பிரச்சனையை எப்படி அதை சைலண்ட்டாக உள்ள அமுக்கிறது, அந்த நேரத்தில் அந்த விஷயத்துக்கு என்ன பண்ணணும், டப்பு டப்புன்னு எல்லாத்தையும் எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு பேசிடலாம் முடியாது, முடிவு பண்ணிடவும் முடியாது. ஒவ்வொன்றுத்துக்கும் முன்னாடி பொறுமையாக ஹேண்டில் பண்ணுற அந்த ஒரு விஷயம். இதை கொண்டாந்து இப்போ உதயநிதி கையில் கொடுக்குறாங்கன்னா உண்மையிலே இப்போ சிக்கல் யாருக்குன்னு நினைக்கிறிய? அதிகப்படியான சிக்கலில் சிக்கி தவிக்கிறது இப்போ திமுக தான். இப்போ அதை அதை சொல்லுவாங்களா, அந்த இரும்பு அடிக்க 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 தான் அது ஸ்ட்ராங் ஆகும்பாங்கல்ல, நல்லா காய்ச்சி. அதே மாதிரியான ஒரு நிலைமையில தான் இப்போ உள்ளுக்குள்ளே உதயநிதியும் உட்கார்ந்துருக்காப்புல. அது எப்போ கொடுப்பாங்க? சில பேர் சொல்கிறாங்க இப்போ வந்துருன்றாங்க, செப்டம்பர் இருபதாம் தேதி அனௌன்ஸ் வந்துருன்றாங்க. சில பேர் எப்போ அனௌன்ஸ் வரும்னே தெரியாதுன்றாங்க. அந்த முடிவு என்னவா இருக்க போகுது? அதுக்கடையில் இங்கே இருக்கிறவங்க நல்லா கத்துறாங்க, அதை எப்படி கொடுக்கலாம், அதை எப்படி செய்யலாம், அதை எப்படி பண்ணலாம், இதெல்லாம் வந்து நல்லாவா இருக்குது, நல்லா இல்லைன்னா நீங்கள் முதல்வராகுங்க, யார் யார் சொல்லலையோ அதானப்பா உள்ளது.
யாருக்கு பிடிக்கலையோ, யாருக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சராக பிடிக்கலையோ அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜெயிச்சு வந்து மேலே உட்காந்துட்டு மேலே உட்காந்துன்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் துணை முதலமைச்சர் கிடையாது. அப்படித்தான் அந்த சவாலை தீர்க்கணுமே தவிர சவுடால மட்டும் விட்டுக்கிட்டு தெரியக்கூடாது. உண்மையிலேயே அப்படியும் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான போட்டி, டஃப் ஃபைட்டு கொடுங்க, எல்லாத்துக்கும் கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் பேசுகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ஸ், ஒரு நல்ல இது இருக்குது. ஏப்பா அவங்க பேசக்கூடாதா? அவங்க எவ்வளோ தூரம் கொஞ்சம் மிஸ்ஸில் தான் அவங்க ஜெயிச்சு, அவங்க தோற்றுருக்காங்க, அவங்க ஜெயிச்சிருக்காங்க, அந்த பேச்செல்லாம் நிறையா வரும். ஆனால் இப்போ அந்த உதயநிதி ஸ்டாலின் உள்ளே வரக்கூடாது. அவங்கவுங்க கட்சியில் யார் யாருக்கு சீட்டு கொடுக்கணும், யார் யாருக்கு என்ன பதவி கொடுக்கணும்னு வெளியில் இருக்கிறவங்க சொல்ல முடியாது. அதையும் அதை அவங்க ஒரு அரசியலுக்காகத்தான் பேசுவாங்களே தவிர உண்மையில் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இதை யாரும் எதிர்பார்க்காததெல்லாம் கிடையாது. உண்மையாக சொல்ல போனால் யார் எதிர் எல்லாருக்குமே இது ரொம்ப நல்லாவே தெரியும். இருந்தாலும் எதையாச்சும் ஒன்று சொல்லி வைப்போம், செஞ்சு வைப்போம், இதெல்லாம் நம்ம வந்து பண்ணாதானே அரசியல். பண்ணுறது தப்பு இல்லை. ஆனால் வெளியிலேருந்து பண்ணுற அந்த அரசியலை விட உள்ளே இருந்து அவங்க பண்ணுற அரசியல், அவங்க இப்போ கையில் எடுத்திருக்க அந்த ஒரு ரிஸ்க்குன்றது ரெண்டு பக்கமும் பிடி இல்லாத கத்தி மாதிரி. ஒழுங்காக ஹேண்டில் பண்ணலைன்னா இப்படி திரும்பிக்க என்ன பண்ண போகிறாங்க, உண்மையிலே ஆவாரா? அப்படி ஆக்குனாங்கன்னா அடுத்ததாக என்னென்னலாம் நடக்கும் அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.